புனித carloacutis. Christ வில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நான் மில்லினியம் துறவியைப் பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யார் அந்த மில்லினியம் புனிதர்? அவர்தான் carloacutis. Carlo Acutis மே மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று லண்டனில் இத்தாலிய பெற்றோருக்கு பிறந்தார். இவரது பெற்றோர் ஆண்ட்ரியா அக்யூட்டஸ் மற்றும் அண்டோனியோ சல்சானோ ஆவர். மிலனில் உள்ள மார்செல்லைன் டொமாசியோ இன்ஸ்டிடியூட் என்னும் பள்ளியில் தனது ஆரம்ப மற்றும் நடுநிலைப்பள்ளிக் கல்வியை பயின்றார். carlo ஒரு கலகலப்பான மாணவர். சில சமயங்களில் வீட்டுப்பாடத்தை மறப்பது, தாமதமாக வருவது போன்ற குறைகள் கொண்ட சாதாரணமான மாணவர். விசுவாசம் மற்றும் christ தொடர்பான விவாதங்களில் ஆர்வம் காட்டுவார். ஒதுக்கப்பட்ட மற்றும் கஷ்டப்படும் மாணவர்களுடன் அவர் நட்பு பாராட்டக்கூடிய குணம் கொண்டவர். நடுநிலைப்பள்ளி படிப்பை முடித்த பிறகு மிலனில் உள்ள இயேசு சபையினரால் நடத்தப்படும் தேர்ட்டீன்த் இன்ஸ்டிடியூட் என்னும் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். இங்குதான் அவரது ஆன்மீக வாழ்க்கை மேலும் ஆழமடைந்தது. அவர் வகுப்பறைக்குச் செல்வதற்கு முன்பும் இடைவேளையின் போதும் ஆலயத்திற்குச் சென்று ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த உயர்நிலைப் பள்ளி காலத்தில்தான் கணினி மொழிகளான ஜாவா, சி பிளஸ் பிளஸ் இல் புலமை பெற்றவராக இருந்தார். தனது பங்குத்தந்தை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பங்கிற்கும் பிறகு தனது பள்ளிக்கும் இணையதளத்தை உருவாக்கி கொடுத்தார். கார்லோவின் ஆன்மீக வாழ்வின் மையமாக நற்கருணை இருந்தது. அவர் நற்கருணையை பரலோகத்திற்கு செல்லும் எனது நெடுஞ்சாலை, my highway to heaven என்று அழைத்தார். அவர் தினமும் திருப்பலியில் கலந்து கொண்டு நற்கருணை வாங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். திருச்சபையால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட உலகெங்கிலும் பல்வேறு நூற்றாண்டுகளில் நடந்த நூற்று முப்பத்தாறு நற்கருணை அற்புதங்களைப் பற்றிய விவரங்களை carlo ஒரு விரிவான தொகுப்பாக உருவாக்கினார். இந்த திட்டத்திற்காக அவர் பல புத்தகங்களை படித்தார். பல கலாய்வுகளை மேற்கொண்டு தகவல்களைச் சேகரித்தார். இணையதளத்தை வடிவமைக்க H T M L, C S S போன்ற நிரலாக்க மொழிகளை கற்றுக்கொண்டு தனது பதினொன்று முதல் பதினான்கு வயதுக்குள் இந்த தளத்தை உருவாக்கினார். அந்த விவரங்களை அவர் உருவாக்கிய W W W dot miracle eucharistic dot org வெப்சைட்டில் பார்க்கலாம். இந்திய நாட்டில் கேரள மாநிலத்தில் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நடந்த நற்கருணை புதுமையும் இந்த வெப்சைட்டில் இடம்பெற்று இருக்கிறது. தகவல் தொழில்நுட்பத்தில் அவரது திறமைகளை சுயவிளம்பரத்திற்காக அல்லாமல் விசுவாசத்தை பரப்புவதற்காக பயன்படுத்தினார். இதனால்தான் அவர் நற்கருணையின் அப்போஸ்தலர் என்றும் இணைய உலகின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவரது பெற்றோர் அவ்வளவு தீவிரமான விசுவாசிகளாக இல்லாவிட்டாலும் சிறுவயதிலிருந்தே கார்லோவுக்கு இயேசுவின் மீது ஆழமான அன்பு இருந்தது. அவர் தனது குடும்ப உறுப்பினர்களையும் குறிப்பாக தனது தாயாரை விசுவாசத்தில் ஆழப்படுத்தினார். அவர் கல்வியை தாண்டி தனது சக மாணவர்களுடன் விசுவாசம், கற்பு, இணையத்தின் அபாயங்கள் குறித்து பேசும் ஒரு இளைஞராக இருந்தார். carlo அவர்களின் குடும்பத்தில் ராஜேஷ் மோஹர் என்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மொரிஷியஸ் நாட்டவர் வீட்டுப்பணியாளராக பணிபுரிந்தார்.
கார்லோவின் விசுவாசம் மற்றும் வாழ்க்கை முறையால் ஈர்க்கப்பட்ட ராஜேஷ் மோகர் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவை பின்தொடர்ந்தார். கார்லோவின் விசுவாசமான வாழ்க்கை பலரின் மனமாற்றத்திற்கு காரணமாக இருந்தது. ராஜேஷ் மோகரின் நண்பர் சீவன் கிஸ்னின் மற்றும் ராஜேஷ் மோகரின் தாயாரும் கார்லோவினால் ஞானஸ்நானம் பெற்றனர். கார்லோவின் பள்ளி வாழ்க்கை மிக குறுகிய காலமே நீடித்தது. உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தபோதே அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து ஆறு அன்று அவருக்கு திடீரென்று காய்ச்சல் அறிகுறிகள் தோன்றின. சில நாட்களுக்குப் பிறகு பரிசோதனையில் அவருக்கு அரிதான மற்றும் ஆபத்தான லுகேமியா என்னும் இரத்த புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. தனது கடுமையான வேதனையின் போது carlo தனது துன்பங்களை போப்பாண்டவர் மற்றும் கத்தோலிக்க திருச்சபைக்காக ஒப்புக் கொடுப்பதாக கூறினார். அவர் தனது தாயிடம், அம்மா, பயப்படாதே, இயேசு மனிதனாக பிறந்ததிலிருந்து மரணம் என்பது வாழ்க்கைக்கான வழியாகிவிட்டது. நாம் அதைவிட்டு ஓடத் தேவையில்லை. நித்திய ஜீவனை அனுபவிக்க நம்மை தயார்படுத்துவோம் என்று கூறினார். carlo ஆடப்ரோமைலோசைடிக் லுகேமியா என்னும் ஒருவகை இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தனது பதினைந்தாவது வயதில் அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து ஆறு அன்று காலமானார். அவரது விருப்பப்படி இத்தாலியின் அசிசி நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். இது அசிசியின் புனித பிரான்சிஸ் மீது அவர் வைத்திருந்த பக்தியே காரணமாகும். அவரது உடல் அசிசியில் உள்ள சாங்சுரி ஆஃப் the ஸ்போலியேஷன் என்னும் தேவாலயத்தில் கண்ணாடி பேழையில் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. carlo வழக்கமாக அணிந்திருந்த ஜீன்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஷூக்களுடன் இருக்கிறார். அவரது உடல் சிதைவடையாமல் முழுமையாக இல்லை என்றாலும் அவரது உடல் பாகங்கள் அனைத்தும் அப்படியே உள்ளன. carloacutis தான் அளித்த ஒரு புகழ்பெற்ற மேற்கோளில், அனைவரும் ஒரு அசல் படைப்பாகவே பிறக்கிறார்கள், ஆனால் பலர் ஒரு நகலாகவே இறக்கிறார்கள் என்று கூறினார். carlo அனைவரையும் தங்கள் தனித்துவமான அழைப்பை கண்டறிய ஊக்குவித்தார். அவர் உருவாக்கிய இணையதளம் உலகின் அனைத்து கண்டங்களிலும் உள்ள ஆயிரக்கணக்கான பங்கு தலங்கள் தேவாலயங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது டிஜிட்டல் அப்போஸ்தலராக அவரது பாரம்பரியத்தை நிலைநிறுத்துகிறது. ஒருவர் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதராக அறிவிக்கப்படுவதற்கு நீண்ட செயல்முறை உள்ளது. carloacutis இந்த செயல்முறையை மிகவும் வேகமாக நிறைவு செய்துவிட்டார். இவர் இறந்த பின்னர் இவருக்கு புனிதர் பட்டமளிப்புக்கான அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகள் இரண்டாயிரத்து பதிமூன்று இல் தொடங்கின. திருத்தந்தை பிரான்சிஸ் இவருக்கு ஜூலை ஐந்து இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று வணக்கத்திற்குரியவர் பட்டமளித்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் carlo அகுடிசுக்கு அருளாளர் என்னும் முத்திப்பேறு பட்டம் அசிசி நகரில் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மேத்யூ லினஸ் என்ற சிறுவன் கணைய பிரச்சனையினால் அவதிப்பட்டு உண்ணவும் குடிக்கவும் முடியாமல் அடிக்கடி வாந்தி எடுத்துக் கொண்டு வந்தான். அப்போது ஒரு நாள் திருப்பலியில் கார்லோவின் உடலில் அணிந்த சட்டை துணியின் ஒரு பகுதியினை தொட்டு ஜெபித்து குணமடைந்தான். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கோஸ்டாரிக்கா நாட்டை சேர்ந்த இருபத்தொன்று வயதான வலேரியா என்ற இளம்பெண் மிதிவண்டியில் செல்லும்போது ஒரு பெரிய விபத்தில் சிக்கி தலையில் அடிபட்டு சிக்கலான நிலைமைக்குச் சென்று சாகும் தருவாயில் இருக்கின்ற போது அவருடைய தாயார் அசிசி நகருக்கு சென்று கார்லோவின் கல்லறையில் தனது மகளுக்காக வேண்டினார். அந்நேரமே அவருடைய மகள் பழைய நிலைமைக்கு திரும்பி பூரண சுகம் அடைந்தார். carlo இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் முதல் புனிதர் என்றும் டிஜிட்டலுலகின் புனிதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டியாகவும் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருக்கிறார். ஊடகங்களை சமூக வலைத்தளங்களை நற்செய்தி பணிக்காகவும் மற்றவர்களின் மீட்புக்காகவும் நாம் பயன்படுத்தலாம் என்பதில் புனித carlo அக்குடிஸ் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறார். இந்தியாவில் புனித carlo அக்குடிசுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம் கேரளாவில் உள்ள பாலிக்கராவில் அவருக்கு புனிதர் பட்டம் அறிவிக்கப்பட்ட செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அதே நாளில் அர்ச்சிப்பு செய்யப்பட்டது.